அனைவருக்கும் கின் சிலபஸ் அகாடமியின் வணக்கம். தேர்வு நோக்கில் திருக்குறள் நாள் 10 அன்புடைமையில் உள்ள மீதி இருக்கிற 5 குறளை பார்க்க போறோம். முதல் குறள், அறத்திற்கே அன்பு சால் என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அறத்திற்கு தான் அன்பு சார்பு அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறோம். ஆனா அப்படி கிடையாது. மரம் அப்படின்னா இந்த இடத்துல வீரம், வீரத்திற்கும் எதுதான் துணை அப்படின்னா அன்புதான் துணை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த குறள், என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்புனா எலும்பு, எலும்பு இல்லாத உயிர்களை எப்படி வெயில் வருத்தி அழிக்குமோ அந்த மாதிரி அன்பு இல்லாத உயிர்களை அறம் வருத்தி அழிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த குறள், அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது ஒரு பாலைவனத்துல எப்படி ஒரு மரம் வந்து தளிர்த்து வளராதோ அது போல அன்பு இல்லாத உயிர் வாழ்க்கையும் தளிர்க்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பிரித்தெழுதுக ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. போன வருஷம் குரூப் 4ல கேட்ட கொஸ்டின் அன்பகத்தில்லா. ப்ரீவியஸ் இயர்ல இந்த ரெண்டு கொஸ்டினுமே கேட்டிருக்காங்க. அன்பகத்தில்லா அப்படின்னா அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா அப்படின்னு அர்த்தம். வன்பார்க்கன் அப்படின்னா வன்பால் கூட்டல் கண் அப்படின்னு சொல்லி பிரிக்கணும். அடுத்த குறள், புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது அகத்தில் அன்பு இல்லாதவருக்கு புற உறுப்புகளான கண், கை, கால்களால எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்த குறள், அன்பின் வழியது உயர்நிலை அஃதில்லாருக்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. அதாவது அன்பு இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த உயிர் உள்ள பயனை அடையிறாங்க. அப்படி இல்லாதவங்க, அன்பு இல்லாதவங்க எல்லாருமே வெறும் எலும்பின் மேல் தோல் போர்த்தப்பட்ட உடம்பா மட்டும்தான் கருதப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வேறொரு அதிகாரத்துல இருந்து 5 குறளை பார்ப்போம். நன்றி.